போருங்க போருங்க, மாடு பின்னாடி ஆள் வரணும். பின்னாடி ஆள் வந்த பின்னாடி ரெடி சொல்றேன். எப்பா ராஜவர ரஞ்சித்து சொன்ன போதே மாடு விட போறேன். டூ வீலர் நிப்பாட்டிங்க சார், டூ வீலர் பின்னாடி நிப்பாட்டிங்க சார், வண்டிக்கு பின்னாடி வரல. ஏய் டாடா யாப்பா, ஏய் டாடா ஜே வந்து வந்து வாயா. ஏய் யாரும் நிப்பாட்டி வச்சிருக்கீங்க? எவ்வளோ வண்டியா? டாடா யாரா எடுக்க வண்டி நேரம் இல்லையா? எடுப்பா டாடா சரி, ஒரு வேணும் டாடா நிப்பாட்டு, எடு வண்டி. டாடா ஏறப்பா. பிக்கப் பிக்கப் பண்ணு. மகேந்திர ஏற்றி வா அங்கிட்டு. மகேந்திர வேணும் வேகமா வாயா. போயிடுச்சா வண்டி? வண்டி போயிடுச்சா பாருங்க மாட்டோட. ஆ நிப்பாட்டிங்க பின்னாடி, முன்னாடி வண்டி நிப்பாட்டிங்க. ரஞ்சித்து விடலாமா? நான் சொல்றேன், மேடையில வந்து சொல்லும்படி கேட்டுக்கொள்ள ஓட்டாளி உள்ளோட்டியா. One two three. அடே அம்மா, அடே அம்மா, ஈச்சரா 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 ஈச்ச
எப்ப
போட்டு
போகுதுடா, ஈச்ச போகுதுடா, ஈச்ச போகுது.
முதலாவதாக பண்ணைப்புரம், இரண்டாவதாக உப்பார்பட்டி,
அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம்.
மூன்றாவதாக மார்க்கங்கோட்டை, நான்காவதாக தேவராஜ நகர், ஐந்தாவதாக எண்டிப்பட்டி, ஆறாவதாக கம்பம், ஏழாவதாக எண்டிப்பட்டி, எட்டாவதாக கூடலூர், ஒன்பதாவதாக சின்னமனூர், பத்தாவதாக கம்பம், பதினொன்னாவதாக கூடலூர். அணைப்பட்டி, மூணாண்டிப்பட்டி, கோலார்பட்டி, உப்பார்பட்டி, சிறப்பாறை, அண்ணா நகர், கம்பம்.
விஜயகுமார், விஜயகுமார்
போயிட்டே மைக்கண்டி போயிட்டே இருந்தா எப்ப குறை சொல்றேன் அப்ப குறை. தற்சமயம் முதலாவதாக பண்ணைப்புரம் ஜீவன் இணைந்து
விஜயகுமார் அவர் போட்டு பையா பையா போட்டும், பையா
சிவானி ஆனந்த பிரியன் மணவாளன் நினைவாக சிவானி முதலாவதாக,
ஓய்
இரண்டாவதாக எஸ் எம் பிரதர் திருவாதவூர் பொன்பட்டி மருதுபாண்டி வல்லாள தேவர் எம் ஆர் கவிதை உப்பார்பட்டி உப்பார்பட்டி. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு தெய்வமா சந்திரனா? எண்டிப்பட்டியா உப்பார்பட்டியா?
போட்டு
நடந்து கொண்டிருக்கும் பூஜைக்குள்ள மொத்தம் பதினேழு வண்டிகள்.
இலவசே. விஜயகுமார் அண்ணன் அந்த கேகே
தெய்வமா சந்திரனா? எண்டிப்பட்டியா
ஸ்லோ
உப்பார்பட்டியா?
ஒரே செட்டு.
எண்டிப்பட்டியா?
அவ்வளோதான்.
பையா ஸ்லோவா ஸ்லோ.
பண்ணைபுரம் சீவகன் கருத்து ஆனந்த பிரியர் மணவாளன் நினைவாக சிவன் இரண்டாவதாக உப்பார்பட்டி எஸ் எம் திருவாரூர் பொன்பட்டி மருது வாங்கி வல்லாள சேவர் S M M R Kaushik Mahadev Upparpatti.
போட்டோம். ஏய் போவா, சென்டரில் போய் போயிடுவேன்.
மூன்றாவதாக எண்டுபட்டி பகத் காலை
ஆ ஆ சரி,
விஜய் ஆனந்த் எஸ்ஐ. நான்காவது ஐந்தாவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
போட்டும் போட்டும் போட்டும். போவா.
ஒன்று இரண்டு பதினேழு வண்டிகள் கடந்து கொண்டே இருக்கும். மூணு சுற்று கலந்து முடிந்த இரண்டாவது சுற்று தேர்ந்தெடுக்கும் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் சுருளிப்பட்டி இணைந்து இரண்டாவதாக அனந்தரப்பட்டி, மூன்றாவதாக கூடலூர், நான்காவதாக பேளூர்.
போ
நான்கு மாடுகளும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றோம். தற்சமயம் முதலாவதாக பண்ணைபுரம் சீவகன் இணைந்து கருத்தி ஆனந்த் பிரியன் மணவாளன் நினைவாக சிவானி பண்ணைபுரம்.
போ போ போ.
இரண்டாவதாக திருவாதவூர் எஸ் எம் பிரதர் பொன் பேச்சு மருந்து பாண்டி வல்லாளர் சேவர் எம் ஆர் தௌசண்ட் மகா தேவ் உப்பார்பட்டி.
ஸ்லோ.
மூன்றாவதாக தேவாரம் விஜய் ஆனந்த் ஏட்டுப்பட்டி சிறிதா. நான்காவது ஐந்தாவது இடங்களை பிடிப்பதற்கு சிவாவா. கடுமையான போராட்டம். சிறப்பாறை மலையனா சிவாவா. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். இரண்டாவது இடத்துக்கு கடுமையான போராட்டம். ரெண்டு பட்டியா உப்பார் பட்டியா, சந்திரனா தெய்வமா? நான்காவது வாரது உப்பார்பட்டி எம் ஆர் கவிசிக் மகாதேவ். முதல் இடத்தில் கொடியை நோக்கி பண்ணைபுரம் தீபகன் பர்கி ஆனந்த் பிரியன் மணவாளன் நினைவாக சிவானி பண்ணைபுரம். இரண்டாவது இடத்துக்கு கடுமையான போராட்டம். ரெண்டு பட்டியா உப்பார் பட்டியா, சிவாவா சந்திரனா தெய்வமா? சிவாவா சந்திரனா தெய்வமா?
நார்மலாக வாங்க பைக் வண்டி சுருளிக்குள்ள வைத்து சுத்துற மாதிரி இருக்கு.
ஸ்லோ.
சுலோவா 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 போ. முதல் இடத்தில் பண்ணைப்புரம் தீபகன் கருப்பி ஆனந்த் பிரியன் மனவாளன் நினைவாக சுபானி பண்ணைப்புரம் பண்ணைப்புரம். இரண்டாவது இடத்துக்கு விட்டத்துல கடுமையான போராட்டம். எம் ஆர் கௌசிக் மகாதேவா கேண்டிப்பட்டி பண காளையா. உப்பார்பட்டியா உப்பார்பட்டியா கேண்டிப்பட்டியா கூடலூரா?
ஸ்லோ. ம்.
சுருளிப்பட்டியா கேண்டிப்பட்டியா மறிக்க கூடாது. யாரும் காகிறத மாறிக்கிறா ஆளாளுங்க மாறிக்கிறோம் வேற யாரும் கூடாது. மேற்காலுக்குள்ள வாழக்குள்ள மாடை ஓட்டிக்க. நடந்து முடிஞ்ச பேஞ்சத்துல வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் சுருளிப்பட்டி, அனந்தரப்பட்டி, கூடலூர், பாலந்து நான்கு மாடுகளும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றோம். தற்சமய முதலாவதாக பண்ணைப்புரம் தீபகன் கர்கி ஆனந்த் பிரியன் மணவாளன் நினைவாக சிவானி பண்ணைப்புரம். இரண்டாவது இடத்துக்கு எம் ஆர் கௌசிக் மகாதேவ், மூன்றாவதாக ஏண்டிப்பட்டி பணக்காலை, நான்காவதாக மதுரை மாவட்டம் அழகன் கௌசிக் சுருளிப்பட்டி சோனமுத்தேவன சோனமுத்தேவன். ஒன்றால இரண்டுல பதினேழு வண்டிகளை விட்ட இடத்துல இருந்து இரண்டாவது இடத்துக்கு மட்டும் கடுமையான போராட்டம்.
ஓரம் அந்த பக்கம் ஓரம்.
தேவாரம் விஜய் ஆனந்தா, ஏட்டுப்பட்டி ஜீவனா.
அப்படியே ஸ்லோ பண்ணிக்க.
தேவாரம் விஜய் ஆனந்தா, பண்ணைப்புரம் ஜீவகனா, எம் ஆர் கௌசிக் மகா தேவா. மதுரை மாவட்டம் அழகன் கௌசிகா, திருவாரூர் எஸ் எம் பிரதர்சா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக ஏட்டுப்பட்டி பணக்காலை பணக்காலை பணக்காலை.
ஸ்லோ.
மூணாவது வட்டி விஜய் ஆனந்த் எஸ் ஐ. இரண்டாவது இடத்து கடுமையான போராட்டம் எம் ஆர் கௌசிக் மகாதேவா, பண்ணைப்புரம் ஜீவகனா. ஏய் ஒதுக்கி வாங்கம்மா, அந்த பக்கம் தள்ளி போங்க. போப்பா மைக் வண்டிப்பா. நான்காவதாக சுருளிப்பட்டி சோனை முத்தையா டி எஸ் முருகன் சதுமலா நினைவாக வட ராஜா, மதுரை மாவட்டம் அழகன்.
போட்டு.
அதுவே சொல்றேன், திரும்பி போட்டு உள்ளே வச்சிருப்பீர்களா? மாட்டு முன்னாடி போ, அங்கே கொஞ்சம் முன்னாடி போயிரு.
ஓடு. ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
நாடிதேரு மைக்கேல் நாடிதேரு. முதலில் கொண்டு எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்கம் வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் தேவாரம் மூணாண்டி பெட்டி வித்தை ஆனந்த் ஏசை ஏட்டி பெட்டி சிரிகா சிரிகா சிரிகா.
டேய் டேய் ஒதுக்கிறா.
அதை ஓட்டி வரும் சாரதி தெய்வம். ஆளை நிப்பாட்டுப்பா, போதும், ஆளை நிப்பாட்டு, ஆளை நிப்பாட்டிக்க, பின்னோட்டியை ஏற்றிடாத,
டேய் ஏய் ஓடியா வை, ஓடியா வை போ. அந்த அங்க பாரு, அந்த இருக்கேன் பாரு. இழுத்து பிடியா.
ஆளை நிப்பாட்டிக்க, மாட்டை பார்த்து கவனமா ஓட்டு, ஆளை நிப்பாட்டி, இல்லைன்னா உன் மாடு வெளியே போக போகுது.
ஏய் ஏய் சுண்ணி.
வந்து ஏறக்கூடாது, டூ வீலர்ல ஏற்றக்கூடாது.
அடியே ஏய் பாரிஸ் தர மாட்டான் ஐயா, பாத்துக்க. போரு அவன் வரட்டும்.
ஓடி வேணா வந்து ஏறிக்க.
வேற எதுலயாச்சும் மாட்டுல ஏறி வர சொல்றான் அவனை.
எதுக்கு வண்டி சிவா, எதுக்கு காடு வண்டி சிவா. போட்டு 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 போட்டு
போட்டு.
தெய்வம் பஞ்சாயத்து இல்லாம ஓட்டிக்க. உன் பின்னாடி டூ வீலர்ல வந்து ஏறக்கூடாது. உன் கழுத்துல கொடி இல்லை, நாங்க பார்த்துட்டோம். உன் ஆளை ஓடியாந்து வந்தா வந்து ஏறிக்கிற சொல்லு. சிவா ஆளை நிப்பாட்டுப்பா, சிவா ஆளை நிப்பாட்டு சாமி. முதலாவதாக சுருளிப்பட்டி சோன முத்தையா, சோனமுத்தையா துணை தானே, சோன முத்தையா துணை. கூடலூர் பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வன ராஜா மதுரை மாவட்டம் அழகன் கௌசிக் முதலாவதாக. இரண்டாவதாக
பையா போட்டு.
விஜய் ஆனந்த் எஸ்ஐ மூணாண்டிப்பட்டி எண்டிப்பட்டி பணக்காலை சிரிகா. மூன்றாவதாக பண்ணைப்புரம் தீபகன் கரிக்கி ஆனந்த் முருகன் மணவாளன் நினைவாக சிவானி பண்ணைப்புரம். ஏ கொடி ஏத்துக்கிற மாட்டேன், கொடி ஏத்துக்கிற மாட்டேன், பரிசு இல்ல.
ஏய் ஒதுங்கிக்கா.
கொடி ஏத்துக்கிற முடியாது, கொடி ஏத்துக்கிற முடியாது.
லே நில்றா, நீ தான்டா கெடுத்த புண்டா யாரா போவன்?
பின்னாடி வந்தாலும் ஏத்துக்கிற மாட்டான்.
யா அவன் யாருப்பா அவன்?
கொடி கையில ஊத்தி நாங்க பாத்துட்டோம், வீடியோல இருக்கு.
பையா போ, பையா போ, பையா போ.
கொடி ஏத்துக்கிற மாட்டேன், பாத்துக்க.
டேய் இங்க வா, இங்க வா.
அலௌன்ஸ் இப்பயே நிப்பாட்டு, இப்பயே நிப்பாட்டு அலௌன்ஸ்.
ஆ அவன் தான் பாஸ் கெடுத்தது.
சும்மா வாங்கப்பா, அப்படிலாம் முடியாது, பரிசு இல்லை இருக்கு. முதலாவதாக பி எஸ் முருகன் கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா சோலை முத்தையா துணை மதுரை மாவட்டம் அழகன் கௌசிக் அதை ஓட்டி வரும் சாரதி மூக்கப்பன்.
இல்லைண்ணா அவனே பிடிச்சி ஏறி பாப்பா அவன்.
இரண்டாவதாக பண்ணைப்புரம் சீவகன்
போடு.
ஆனந்த் குதிரை மணவாள நினைவாக சிவானி பண்ணைப்புரம் ஓட்டி வரும் சாரதி ஸ்ரீகண்டன்.
ஏய்
மூன்றாவதாக கௌசிக் மகாதேவன். நான்காவதாக முல்லைப்பாறை மதுரையான். முதலாவதாக கூடலூருக்கு பெருமை சேர்த்தினார்.
டேய் டேய் ஒதுங்கி போங்கடா.
எனவே தாடி எனக்கு மகேசனே மலையனா மூக்கப்பனா, மலையனா மூக்கப்பனா, மலையனா மூக்கப்பனா, மலையனா மூக்கப்பனா. நம்ம மூட்டை வருது கார் வச்சுக்கிட்டு வர.
மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா? மதுரை மாவட்டமா தேனி மாவட்டம் சிறப்பாறையா? மதுரை மாவட்டம் அழகன் கௌசிக்கா? மதுரை மாவட்டம் மேலூரா சுருளிப்பட்டி சோனை முத்தரா துணையா? ஒன்று இரண்டு பதினேழு வண்டியில் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு வண்டி கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு மதுரை மாவட்ட அழகன் கௌசிக் சோன முத்தையா துணை சுருளி பட்டியா சிறப்பாறை மலையனா. மூன்றாவதாக எம் ஆர் கௌசிக் மகாதேவ் உப்பார்பட்டி. நான்காவதாக Upparpatti S M brothers Thiruvathavur S M brothers Ponpatti Marudhu Pandi Vallala Thevar. நான்காவதாக முதல் இடத்தை தனக்கே என தக்கம் வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் பி எஸ் முருகன் கூடலூர் சகுந்தலா நினைவாக வண்ண ராஜா சுருளிப்பட்டி சோனை முத்தையா துணை. மதுரை மாவட்டம் மேலூர் அழகன் கௌசிக் போட்டி வரும் சாரதி மூக்கப்பன். கடுமையான போராட்டத்தின் பிறகு மலையன் சிறப்பாறை மலையன் முதலாவதாக, அதை ஓட்டி வரும் சாரதி மாட்டின் உரிமையாளர் மலையன். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அழகன் கௌசிக் கூடலூர் சகுந்தலா நினைவாக வண்ண ராஜா சுருளிப்பட்டி சோனை முத்தையா. மூன்றாவதாக எம் ஆர் கௌசிக் மகாதேவ் உப்பார்பட்டி. நான்காவதாக எஸ் எம் பிரதர்ஸ் திருவாதவூர் பொன் பேத்தி மருது பாண்டி வல்லால தேவர் எம் ஆர் கௌசிக் மகாதேவ் உப்பார்பட்டி.
பையா பையா போட்டு
மாட்டை பாடிக்க ஜாமினா மாட்டை இணைஞ்சிடாதீங்கப்பா. சிவா சந்திரா உங்களுக்கு இடது வர மாடு இருக்கு, இணைஞ்சிடாதா. கடுமையான போராட்டத்தை பிறகு சிறப்பாறைக்கு பெருமை சேர்த்துதான் மலையன் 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 ஓட்டி வரும் சாரதி மாட்டின் உரிமையாளர் மலையன். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அழகன் கௌசிக் கூடலூர் பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக மன்னர் ராஜா சுருளிப்பட்டி சோனை முத்தையா துணை. மூன்றாவதாக உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ்.
போறான்.
நான்காவதாக எஸ் எம் பிரதர் திருவாதவூர் பொன் பேத்தி மருது பாண்டி வல்லால தேவர் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ்.
போட்டு
ஒன்றில் இரண்டில் பதினேழு வண்டிகள் எல்லையை நோக்கி முதல் இடத்தில் சிறப்பாறைக்கு பெருமை சேர்த்திட வெண்டி முத்தையாதுணை மலைச்சாமி மலையன் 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 ஓட்டி வரும் சாரதி மாட்டின் உரிமையாளர் மலையன்.
ஸ்லோ.
இரண்டாவதாக தெய்வம் வலது வர கங்களோட வச்சுக்கப்பா, மாட்டுக்குள்ள கொடுக்காத, அப்படி கங்களோட வச்சுக்க. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அழகன் கௌசிக் கூடலூர் பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வண்ணார் ராஜா வண்ணார் ராஜா சுருளிப்பட்டி சோனை முத்தையா துணை. மூன்றாவதாக எம் ஆர் கௌசிக் மகாதேவ் உப்பார்பட்டி நீண்ட இடைவெளிக்கு பிறகு. நான்காவதாக எஸ் எம் பிரதர்ஸ் திருவாதவூர் பொன்பட்டி மருது பாண்டி வல்லாள தேவா எம் ஆர் கௌசிக் மகாதேவ் உப்பார்பட்டி.
ஸ்லோ
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
ஸ்லோ ஸ்லோப்பா ஸ்லோவா.
மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா திருவாதவூரா? கடுமையான போராட்டத்தின் பிறகு முதலாவதாக சிறைப்பாறை சிறைப்பாறை மலையன் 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 ஓட்டி வரும் சாரதி மாட்டின் உரிமையாளர் மலையன். தெய்வ வலது. இரண்டாவதாக உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ்.
ஐயா போட்டேன்.
மூன்றாவதாக திருவாதவூர் எஸ் எம் பிரதர்ஸ் பொன்பட்டி மருது பாண்டி வல்லாள தேவர் எம் ஆர் கௌசிக் மகாதேவ் மூன்றாவதாக. நான்காவதாக பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வண்ணார் ராஜா வண்ணார் ராஜா சுருளிப்பட்டி சோனை முத்து அதுமை. கஞ்சி முடுப்பாப்பா மாடு ஓட்டுறாங்க. கஞ்சி வாப்பா. முதலாவதாக சிறைப்பாறை மலையன். எப்ப மேடையை குறிப்பிட்ட முதலாவதாக சிறைப்பாறை மலையன், இரண்டாவதாக உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக், மூன்றாவதாக எஸ் எம் பிரதர் திருவாதவூர் பொன்பட்டி மருதுபாண்டி வல்லாளத்தேவர் மூன்றாவதாக.
டேய் டேய் விஜய் ஒதுங்கிடா.
நான்காவதாக மூக்கத்தை அன்போடிக்கு வர்றது பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா.
மாடை கொஞ்சிக்க மாடை கொஞ்சிக்க மாடை கொஞ்சிக்க. இவன் ரெண்டாவது மூணாவது தெய்வம்.
போய் சொல்று தெய்வத்துக்கு கொடி இல்ல, அதை வம்ப பிடிச்சி எழுத்துறாதீங்க. தெய்வத்துக்கு கொடி இல்ல, இடையில கொடுத்தாங்க, நாங்களே பார்த்தா பின்னாடி விழுந்துட்டாங்க.
சரி சரி. இப்ப விழா கமிட்டி மாடு மூணாவது யார் மாடுப்பா? ஆடுவாப்பா. ஏமா என்ன நியாயமோ அது நடக்கும். தங்கம் செஞ்சு வருவாங்க. சரி சரி. ரெண்டு மூணு உப்பார் வட்டியா ரஜினி, ரெண்டு மூணு உப்பார் வட்டியா என்னன்னு பாத்துக்க. ஊத்தது செஞ்சுட்டு போயிரு. முத மாடுக்கு பரிசுன்றாங்க.
தெய்வத்துக்கு கொடையில இடையில கொடி கொடுத்தாங்க, பின்னாடி இல்லாம தெய்வத்துக்கு பரிசு இல்ல, மலையனுக்கு முத பரிசு, ரெண்டாவது உப்பார் வெட்டி, மூணாவது உப்பார். மாடு ஓட்டுற வீரர்களுக்கு.